குலதெய்வத்தை மறக்கிறது பெத்த தாயை பட்னி போடுறதுக்கு சமம். எவ்வளோ வசதி இருந்தும் வீட்டில் அமைதி இல்லாமல் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளோட குலதெய்வத்தை தேடிக்கிட்டு திரியிறவங்க மத்தியில் குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சும் அவங்கள வழிபடாமல் போனால் எவ்வளோ யாகம் நடத்தினாலும், எவ்வளோ பெரிய கோயிலுக்கு போனாலும், எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் நீங்கள் எடுத்த காரியம் தடைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அவங்கவுங்க வீட்டு வாசலில் காவல் தெய்வமாக நின்று உங்களுக்கு வர எந்த துஷ்ட சக்தியும் தீவினைகளையும் அவங்க தாங்கி உங்கள் குடும்பத்தை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பாங்க. குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்களில் யாரோ ஒருத்தர் சாமியாக இருந்து குலங்காத்து நம்மளை வாழையடி வாழையா இப்போ வரைக்கும் வாழ வைக்கிறவங்க தான் குலதெய்வமாக கும்பிடுறோம். வருஷத்துக்கு ஒரு முறை அம்மா வீட்டு குலதெய்வமும் எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கும் கண்டிப்பாக போய் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அதுவும் அங்காளி பங்காளியோட குலதெய்வத்தை கும்பிட்றது மிகவும் சிறப்பானது. நீங்கள் எப்போ உங்கள் குலதெய்வத்தை பார்க்க போகிறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.